ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அந்த ஊர் ராணி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. குயின் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. ராஜாவும் பார்க்காத வைத்தியமே கிடையாது. எப்படி வந்து ராஜா அரசவையில் புலவர்கள் ஜோசியர்கள்லாம் இருக்கிற மாதிரி வைத்தியர்களும் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையோடையும் ரொம்ப டேலண்டாகவும் இருப்பாங்க. ஆனாலும் அந்த வைத்தியருக்கு கொடுக்குற மருந்து எதுவுமே அவங்களுக்கு க்யூர் ஆகவே மாட்டேங்குது. ராணியம்மா பெட்டடாகவே இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு நிறைய ரிலேஷன், சொந்தக்காரவங்க. ராஜா எல்லாரையும் வர சொல்லிட்டார். எல்லாரும் ராணியம்மா ரூமில் தான் இருக்கிறாங்க. வைத்தியர் கொடுக்குற மருந்தெல்லாம் கரெக்ட் டயத்துக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு க்யூர் ஆகவே இல்லை. ராஜாவுக்கு ரொம்ப கவலை வந்துருச்சு. அவருக்கு தெரிஞ்ச பக்கத்து நாடு அக்கத்து நாடு எங்கெங்கே யார் யார் வைத்தியர் இருக்காங்களோ எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டார். ராணி அம்மா வந்து கொஞ்சம் கூட க்யூர் ஆகாமல் படுத்துகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு உடம்பு சரியாகவே இல்லை. அப்போ வந்து மந்திரி வர்றார். ராஜா ராஜா, நம்ம நாட்டுக்கு ஒரு ஜென் குரு வந்திருக்கிறாரு, நம்ம போய் அவரை அழைச்சிட்டு வருவோம், அவர் வந்தால் ராணி அம்மாவுக்கு சரியாகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மந்திரி சொல்கிறார். ஆமாம்மா நீ சொல்கிறது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே போய் ஜென்குருவை கூட்டிகிட்டு வராங்க. ஜென்குருவும் வர்றார். யார்? ராணியம்மா படுத்திருக்காங்கல்ல அந்த ரூமுக்கு வர்றார். வந்தால் பார்த்துக்கங்க, சுற்றி நிறைய ரிலேஷன் உறவினர்கள் எல்லோரும் உட்காந்துட்ருக்குறாங்க. எல்லாம் அந்த ரூமெல்லாம் ஃபஸ்ட்டு பார்க்குறாரு. பார்த்துட்டு ராஜாட்ட சொல்கிறாரு, ராஜா ராஜா, இந்த ரூமில் நிறைய பாவக்காற்று இருக்குது. பாவக்காற்று அவங்க மேலே படப்பட ராணியம்மா க்யூர் ஆகவே மாட்டாங்க அப்படின்றார். என்ன ராஜா பாவக்காத்தா? ஆமாம், இங்கே இருக்கிறவங்க வந்துட்டு போகிறவங்க எல்லாரோட பாவமும் அந்த பாவத்தோட காற்றும் ராணியம்மா ப்ரீத் பண்ணிகிட்ருக்காங்க, சுவாசம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் அவங்க சரியாக மாட்டாங்க. யார் பாவம் செய்யலையோ, யார் பாவமே செய்யலையோ அவங்க தான் ராணியம்மா ரூமில் இருக்கணும் அப்படின்றார். மருந்தெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டார் ஜென்குரு. முதல்ல ராஜா, அடடா நான் நிறைய பாவம் செஞ்சுருக்கேன், நான் இந்த ரூம்குள்ளே வரவே மாட்டேன்னு முதல் ராஜா ஓடுறாரு. அடுத்தது வந்த உறவினர்கள் ரிலேஷன்லாம் எல்லாம் அச்சோ நானும் பாவம் பண்ணியிருக்கேன் நானும் பாவம் பண்ணியிருக்கேன்ட்டு எல்லாரும் ஓடிடுறாங்க. ஒருத்தர் கூட ராணியம்மா ரூமில் இல்லை. அச்சோ நம்ம பாவக்காத்து ராணியம்மாக்கு பட்டுச்சுன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு எல்லாரும் போயிட்டாங்க. கடைசியில் ஒரு பணிப்பெண், தாதின்னு சொல்லுவாங்க, அவங்க கரெக்டாக மூணு வேளை மருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரே வாரம்தான் ராணியம்மா எழுந்துச்சு உட்காந்துட்டாங்க. ராஜாக்கு செம்ம ஹாப்பி. வேகமாக ஓடுறாரு, ஜென்குருவை பார்க்க ஓடுறாரு. குருவே குருவே, நீங்கள் என்ன மருந்து கொடுத்தீங்க, எங்கள் ராணி எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க அப்படின்னு.
நான் ஒரு க மருந்தும் நான் நார்மலாக கொடுக்குற மருந்து தான் கொடுத்தேன். நான் பாவக்காத்துன்னு சொன்னது எல்லாரும் அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே சுவாசிக்க அவங்களுக்கு சுத்தமான காற்று கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரும் அவங்கள சுற்றி உட்காந்துட்டு இருக்காங்க. அதை தான் நான் பாவக்காத்துன்னு சொன்னேன். அவங்க ப்ரீத் பண்ணுவாங்களே, சுவாசம் பண்ணி வெளியே விடுற காற்றெல்லாம் அந்த ரூமுக்குள்ளேயே தானே இருக்கும். அப்போ அதை தானே ராணியம்மாவும் சுவாசிப்பாங்க. அதை தான் நான் வந்து பாவக்காத்துன்னு சொன்னேன். முத உடம்பு சரியில்லைன்னா நல்ல ஃப்ரீ ஏர் இருக்கணும். அப்படி இருந்தாலே சீக்கிரமாக குணமாயிடுவாங்க. நான் கொடுத்த மருந்து நார்மல் மருந்து தான், இது இந்த காற்றை தான் நான் பாவக்காத்துன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் தான் ராஜாக்கும் நம்ம அவர் பண்ண தப்பு புரிஞ்சது. ஆமாம், எல்லோரும் சொந்தக்காரவங்க எல்லாம் பார்க்க வரேன்னு ஃபுல்லாக உட்காந்து ரூமில் உட்காந்துருந்தாங்கன்னு வைங்களேன், எப்படி இருக்கும்? அப்புறம் எப்படி க்யூர் ஆகும்? இப்பயுமே நம்ம வீடுகளில் பார்க்கலாம், யாருக்காவது உடம்பு சரியில்லை, யாருக்காவது ஆப்ரேஷன்னா உடம்பு சரியில்லைன்னா வந்து எல்லா ரிலேஷன் வந்து ரூமில் உட்காந்துட்டு இருப்பாங்க. உட்காந்தாலும் பரவாயில்ல, ஃபுல்லாக நெகட்டிவாக பேசுவாங்க. அச்சச்சோ இப்படி ஆயிடுச்சே, அப்படி ஆயிடுச்சே, நல்லா இருந்தியே, இப்படி இருக்கியேன்னு சொல்லிட்டு நெகட்டிவாகவே பேசுவாங்க. அதுவுமே அவங்களுக்கு டக்குன்னு வந்து குணமாகாது. அதனால் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா பார்த்தோம்னா அவங்கள்ட்ட நல்லா பாசிட்டிவாக பேசிட்டு, அவங்கள்ட்ட ஹாப்பியாக பேசிட்டு பாசிட்டிவாக பேசிட்டு தான் வரணும். அங்கேயே உட்காந்துட்டு இருந்தான்னு வைங்களேன், அங்கே படுத்துட்டு இருக்கவங்களுக்கும் குணமாகாது, அங்கே இருக்கிறவங்களுக்குமே இடைஞ்சலாக இருக்கும். சரியா? இதை தான் ஜென் குரு அழகாக சொல்கிறார். ஓகேவா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு வேறொரு குட்டி கதை சொல்கிறேன்.